Pride and Prejudice by Jane Austen. அத்தியாயம் இரண்டு. மிஸ்டர் பிங்க்லியை முதலில் சந்திக்க சென்றவர்களுள் ஒருவர் மிஸ்டர் பெனட். அவரை சந்திக்க எப்பொழுதுமே விரும்பியிருந்தாலும் தன் மனைவியிடம் கடைசி வரை பிங்க்லியை சென்று சந்திக்க மறுத்திருந்தாலும் அன்று மாலை அங்கு சென்று வந்த பிறகுதான் அவளுக்கு அதை பற்றி தெரிய வந்தது. அந்த விஷயத்தை பின்வருமாறு தெரிவித்தார். தன் இரண்டாவது மகள் ஒரு தொப்பியை வெட்டி சரி செய்து கொண்டிருந்த பொழுது திடீரென, மிஸ்டர் பிங்க்லிக்கு இது பிடிக்கும் என்று நம்புகிறேன் லிசி என்றார் அவளை பார்த்து. அவருக்கு எது பிடிக்கும் என்று தெரிந்து கொள்ளதான் நமக்கு வழியே இல்லையே, நாம் தான் அவரை சந்திக்கப் போவதே இல்லையே என்றாள் அவள் அம்மா கோபமாக. ஆனால் அவரை நாம் திருச்சபையில் சந்திக்கப் போகிறோம் என்பதை மறந்துவிட்டேயம்மா என்றாள் எலிசபெத். மிஸ்ஸஸ் லாங் நமக்கு அவரை அறிமுகம் செய்து வைப்பதாக கூறியிருக்கிறாள். மிஸ்ஸஸ் லாங் அப்படி எதுவும் செய்வாள் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. அவளுக்கு இரண்டு மருமகள்கள் இருக்கிறார்கள். சுயநலம் கொண்ட நயவஞ்சகமான பெண்மணி. எனக்கு அவள் மீது சிறந்த கருத்து எதுவும் இல்லை. எனக்கும் அதற்கு மேல் இல்லை என்றார் மிஸ்டர் பெனட். அவள் உனக்கு சேவகம் புரிவாள் என்று அவளை சார்ந்து நீ இல்லாததை பற்றி நான் மகிழ்ச்சியடைகிறேன். எந்த பதிலும் அளிக்கக்கூடாது என்று நினைத்தாள் மிஸ்ஸஸ் பெனட். ஆனால் தன்னை கட்டுப்படுத்த இயலாமல் தன் மகள்களை திட்ட ஆரம்பித்தாள். ஐயோ, இப்படி இரும்பிக் கொண்டே இருக்காதே கிட்டி. என் நரம்புகளின் மீது கொஞ்சம் கருணை காட்டு. நீ அவற்றை கிழித்தெடுக்கிறாய். எப்பொழுது இரும்ப வேண்டும் என்றே தெரியாது கிட்டிக்கு. எப்பொழுதுமே தவறான நேரத்தையே தேர்ந்தெடுப்பாள் என்றார் அவள் அப்பா. நான் என்ன வேண்டுமென்றா இரும்புகிறேன் என்றாள் கிட்டி பதட்டமாக. உன்னுடைய அடுத்த பால்ரூம் நடனம் எப்பொழுது லிசி? அடுத்த பதினஞ்சு நாட்களில். ஆ ஆமாம் கத்தினாள் அவள் அம்மா. அதற்கு ஒரு நாள் முன்புதான் மிஸ்ஸஸ் லாங் திரும்புகிறாள். அதனால் பிங்க்லியை அறிமுகம் செய்து வைப்பது சம்பவம் இல்லை. ஏனென்றால் அவளே அவரை அறிந்திருக்க மாட்டாள். அப்படி நடந்தால் அது உனக்கு சாதகமாக அமையும். நீயே அவரை அறிமுகப்படுத்தலாம். இயலாதது மிஸ்டர் பெனட். எனக்கே அவர் பரிச்சயம் இல்லை. நீங்கள் எப்படி இதுபோல் ஏளனம் செய்யலாம்?
நான் உன் நுண்ணறிவை மதிக்கிறேன். பதினைந்து நாட்களாகத்தான் தெரியும் என்பது போதுமானது இல்லை. ஒரு மனிதன் எப்படிப்பட்டவன் என்று அதற்குள் அறிய முடியாது. ஆனால் நாம் அதை செய்யவில்லை என்றால் வேறு யாரேனும் செய்து விடுவார்கள். மிஸ்ஸஸ் லாங் மற்றும் அவள் மருமகளுக்கும் சரியான வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். அதனால் உன் கருணையை போற்றுவாள். அப்படி நீ செய்ய மறுத்தால் அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். பெண்கள் தங்கள் தந்தையை முறைத்தார்கள். மிஸ்ஸஸ் பெனட் முட்டாள்தனம் முட்டாள்தனம் என்று மட்டுமே சொன்னாள். இப்படி அடித்துக் கொள்வதற்கு என்ன அர்த்தம் என்றார் அவர். அறிமுகம் செய்யும் முறையும் அதன் அவசியமும் முட்டாள்தனமா? அதில் என்னால் உன்னுடன் ஒத்துப்போக முடியாது. ஏன் மேரி, நீ என்ன சொல்கிறாய்? நிறைய புத்தகங்கள் படித்து அதன் சாரத்தை எடுத்து அதை பற்றி சிந்திப்பவள் நீ என்று எனக்கு தெரியும். ஏதேனும் அறிவுபூர்வமாக சொல்ல விரும்பினாள் மேரி. ஆனால் அப்படி எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. மேரி தன் எண்ணங்களை ஒருமுகப்படுத்துவதற்குள் நாம் மிஸ்டர் பிங்க்லியை பற்றி பேச்சை தொடர்வோம் என்று தொடர்ந்தார். மிஸ்டர் பிங்க்லி என்றாலே எனக்கு ஒரே தலைவலியாக இருக்கிறது, உரத்த குரலில் கூறினாள் அவர் மனைவி. அதை பற்றி கேட்கவே வருத்தமாக இருக்கிறது. இதை ஏன் என்னிடம் முன்பே சொல்லவில்லை? இன்று காலையே இதை பற்றி தெரிந்திருந்தால் அவரை சந்தித்திருக்கவே மாட்டேனே. மிகவும் துரதிருஷ்டம். ஆனால் நான் அவரை சந்தித்து விட்டபடியால் இப்பொழுது நம்மால் அவரை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருக்க முடியாது. பெண்களின் திகைப்பை பார்க்கத்தான் அவர் விரும்பினார். மிஸ்ஸஸ் பெனட்டின் திகைப்பு மற்றவர்களை விட பன்மடங்கு. இருந்தாலும் மகிழ்ச்சியின் ஆரவாரம் அடங்கிய பிறகு இதைத்தான் எதிர்பார்த்ததாக கூற துவங்கினாள். உங்களுக்குள் எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கிறது மிஸ்டர் பெனட். உங்களை கடைசியில் வற்புறுத்த வேண்டும் என்றுதான் இருந்தேன். இப்படி ஒரு நல்ல சம்பந்தத்தை நீங்கள் புறக்கணிக்க முடியாத அளவிற்கு உங்கள் மகள்களின் மேல் உங்களுக்கு பாசம் உண்டு என்று எனக்கு தெரியும். எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சி தெரியுமா? நல்ல நகைச்சுவையாகவும் இருந்தது. இன்று காலையே நீங்கள் சென்று வந்ததும் அதை பற்றி இதுவரை ஒரு வார்த்தை கூட விடாதது. சரி கிட்டி, இப்பொழுது நீ எவ்வளவு வேண்டுமானாலும் இரும்பிக் கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டே மனைவியின் அடங்காத சிரிப்பில் களைத்து போய் அந்த அறையை விட்டு வெளியேறினார் மிஸ்டர் பெனட்.
எப்படிப்பட்ட அருமையான தந்தை உங்களுக்கு என்றாள் கதவு மூடிக்கொண்டவுடன். அவரது கருணைக்கு நீங்களோ நானோ எப்படி பிரதி உபகாரம் செய்ய போகிறோமோ? வாழ்க்கையில் நாம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் புதிய சம்பந்தம் ஒன்றை ஏற்படுத்தி கொள்வது அப்படி ஒரு சுகமான அனுபவம் இல்லை. இருந்தாலும் உங்களுக்காக எதையும் செய்யலாம். என் அன்பு லிடியா, என்னதான் நீ கடைக்குட்டி என்றாலும் மிஸ்டர் பிங்க்லி அடுத்த பால்ரூம் நடனத்தில் உன்னுடன் நடனம் ஆடுவார் என்பதை சொல்ல எனக்கு எந்த பயமும் இல்லை. ஓ என்றாள் லிடியா திடமாக. எனக்கும் எந்த பயமும் இல்லை. என்னதான் வயதில் உங்களை விட இளையவளாக இருந்தாலும் உங்கள் அனைவரையும் விட நான் தான் உயரமானவள். மீதமிருந்த மாலை பொழுது மிஸ்டர் பென்னட்டிற்கு பதில் மரியாதை எவ்வளவு சீக்கிரம் செய்யப்படும், அவரை இரவு உணவிற்கு எப்படி அழைப்பது என்பதை பற்றி பேசுவதிலேயே கழிந்தது. அத்தியாயம் இரண்டு முடிந்தது.